அருள்மிகு காமாட்சி திருக்கோயில் மாங்காடு. மூலவர் காமாட்சி, தலவிருட்சம் மாமரம். புராண பெயர் சூதவனம். ஊர் மாங்காடு. மாவட்டம் காஞ்சிபுரம். மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. அம்பாள் ஒற்றைக்காலில் அக்னிதவம் இருந்த இத்தலத்தில் ஸ்ரீ சக்கரமே பிரதானமாக வணங்கப்படுகிறது. மேலும் அபிஷேகம் பஞ்சலோக காமாட்சிக்கு மட்டுமே செய்யப்படுகிறது. திறக்கும் நேரம் காலை 6, மதியம் 1:30, மாலை 3, இரவு 9:30. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் இக்கோயில் பகலில் நடையடைக்கப்படுவதில்லை. பிரார்த்தனை. 6 வார வழிபாட்டு முறையை கடைபிடிப்பதன் மூலம் திருமண வரம், புத்திர பாக்கியம், உத்தியோகம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேறுவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். நேர்த்தி கடன். வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் ஸ்ரீசக்கரத்திற்கு புடவை சாற்றியும் பஞ்சலோக அம்பாளுக்கு பால் அபிஷேகம் செய்தும் அன்னதானம் வழங்கியும் நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை. ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் மூலிகைகளால் ஆனதால் அதற்கு அபிஷேகமின்றி புனுகு, சந்தனம் மட்டுமே சாற்றப்படுகிறது. தல வரலாறு. சிவனின் கண்களை விளையாட்டாக மூடியதால் சாபம் பெற்ற பார்வதி முதலில் இத்தலத்தில் பஞ்சாக்னி நடுவில் தவம் இருந்து பின் சிவனின் ஆணைப்படி காஞ்சிபுரம் சென்றாள்.